ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. மணக்க மணக்க நெய் சோறும் அதோட சூப்பரா டேஸ்டியான பிரியாணி கத்திரிக்காயும் தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். செம்ம டேஸ்டா இருக்குங்க. இந்த காம்போ செம்ம டேஸ்டா இருக்குங்க. எப்பவுமே நெய் சோறுனா எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் நான்வெஜ் கிரேவிஸோட எல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். நான்வெஜ் வீட்டுல செய்ய முடியாத டைம்ல இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது லைட்டா நமக்கு நான்வெஜ் டச் கிடைக்கும். டேஸ்ட்டும் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த மணக்க மணக்க நெய் சோறும் பிரியாணி கத்திரிக்காயும் ரொம்ப ஈஸியா இப்ப எப்படி செய்யறதுன்னு பாக்கலாங்க. ஃபர்ஸ்ட் நெய் சோறு செய்யறதுக்கு அரிசியை ஊற போட்டுக்கலாங்க. நான் இன்னைக்கு 3 கப் அளவுக்கு ஜீரக சம்பா ரைஸை மிக்சிங் பவுல்ல சேர்த்துக்கிறேன். நீங்க நார்மலான சாப்பாட்டு அரிசியிலயும் செய்யலாம், இல்ல பாஸ்மதி ரைஸ்லயும் செய்யலாங்க. கிராம்ஸ் வைஸ் பார்க்க போனா 400ல இருந்து 450 கிராம் அளவுக்கு நமக்கு கிடைக்கும். இப்ப அரிசியை நல்லா ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இப்ப அரிசி ஊறி வரட்டும். அரிசி ஊறி வரக்குள்ள பிரியாணி கத்திரிக்காய் நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக கடாயில 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நல்லா ட்ரையா ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. நான் வறுக்காத வேர்க்கடலைங்கிறனால நல்லா வறுத்துக்கிறேன். நீங்க வறுத்த வேர்க்கடலையா இருந்தா ஒரு 2 செகண்ட் மட்டும் வறுத்தீங்கன்னா போதும். பாருங்க, கடலைய நல்லா வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க, கருப்பு எள்ளு வேண்டாம், ஏன்னா கலர் மாறிடும் நமக்கு கிரேவிக்கு. எள்ளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எள்ளு சேர்த்தோடனே அந்த கடாயோட சூட்டுக்கு நமக்கு படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். பாருங்க, எள்ளும் நல்லா வெடிச்சு வந்துருச்சு. இப்ப ஸ்டவ் அணைச்சிட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலையும் எள்ளையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். ரொம்பவும் நைஸா இல்லாம ரொம்ப கொரகொரப்பா இல்லாம இந்த மாதிரி அரைச்சுக்கோங்க. இருக்கட்டும். இப்ப அதே கடாயில 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பிரியாணி கத்திரிக்காய் மாதிரி நீல கத்திரிக்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப நம்ம கட் பண்ண கத்திரிக்காய் எல்லாத்தையும் ஆயில்ல சேர்த்துக்கலாம். ஹை ஃபிளேம்லயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கத்திரிக்காயோட மேல் நிறமெல்லாம் மாறணும். பாருங்க, கத்திரிக்காயை நல்லா வதக்கிட்டேன். மேல் தோலோட நிறம் எல்லாம் இந்த அளவுக்கு மாறி இருக்கு. இதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். இப்ப அதே ஆயில்ல 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். குருமிளகு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தா நல்லா இருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். 5-6 பல்லு பூண்டை இந்த மாதிரி இடிச்சு வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகி நிறம் மாறணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிட்டு இதோடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை பொடியா அரிஞ்சு சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம்.
இப்ப தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே 1 டீஸ்பூன் கல்லுப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் காஷ்மீரி மிளகாய் தூள் அரை டேபிள் ஸ்பூனும் நார்மல் மிளகாய் தூள் அரை டேபிள் ஸ்பூனுங்கிற மாதிரி சேர்த்திருக்கேன். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க.
அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா வதக்கிக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் இதோடவே ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாங்க. புளியையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து ஆப்பிள் தக்காளி யூஸ் பண்ணியிருக்கேன். நாட்டு தக்காளி யூஸ் பண்ற மாதிரி இருந்தா புளி தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியா சேர்த்துக்கோங்க, ஏன்னா புளிப்பு ஜாஸ்தி ஆயிடும். இப்ப புளியையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃபிளேம்ல ஒரு 3 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. பாருங்க, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்ப இந்த டைமிங்ல நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோடவே நம்ம அரைச்சு வச்சிருக்க வேர்க்கடலை எள்ளு பொடியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்துட்டு 2 பச்சை மிளகாய இந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். ரொம்ப கெட்டியா இருக்கிற மாதிரி இருந்தா நீங்க கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமா மட்டும் தண்ணி சேர்த்திருக்கேங்க. இப்ப நல்லா கலந்துட்டு இதோடவே 1 டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்ப அப்படியே மூடி வச்சு மீடியம் ஃபிளேம்ல 4ல இருந்து 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. மசாலோட கத்திரிக்காய் நல்லா வெந்து நல்லா சாஃப்ட் ஆயிடும். கிரேவியும் நல்லா திக்காயி நமக்கு எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரணும். பாருங்க, இப்ப நான் ஒரு 4 நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். நல்லா எண்ணெய் எல்லாம் செப்பரேட் ஆயிருக்கு. பார்க்கவே எவ்வளவு எம்மியா இருக்குன்னு பாருங்க. ஸ்டவ் அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க, ரொம்பவே டேஸ்டியான பிரியாணி கத்திரிக்காய் சூப்பரா தயாராயிடுச்சுங்க. இப்ப இதை இறக்கி வச்சுட்டு இப்ப நம்ம நெய் சோறு ரெடி பண்ணிக்கலாங்க. நெய் சோறு ரெடி பண்றதுக்கு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். நீங்க வேணும்னா குக்கர்ல கூட செஞ்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நெய், 1 டேபிள் ஸ்பூன் ஆயிலுங்கிற மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். ஃபுல்லாவே நீங்க நெய்ல செய்யற மாதிரி இருந்தாலும் செய்யலாங்க. இப்ப நெய்யை சேர்த்துட்டு நெய் நல்லா உருகினதும் இதோடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பட்டை, 2 அன்னாச்சி பூ, 7-8 கிராம்பு, 3 ஏலக்காய், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜாவித்ரி சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சோன்னே அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. 4 பச்சை மிளகாவை இந்த மாதிரி ரெண்டா கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆனா மட்டும் போதும், ரொம்ப பிரவுன் கலர்ல வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்ப நல்லா பாருங்க, வெங்காயத்தை வதக்கிட்டேன். இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். இதோடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். தக்காளியையும் ரொம்ப பொடியா கட் பண்ணி சேர்த்த வேண்டாம், பெருசாவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி ரொம்ப சாஃப்ட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. இப்ப நல்லா வதக்கிட்டு இதோடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் சேர்க்கும் போது ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன்.
இதோடவே ஒரு கை அளவு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்க புதினா கூட சேர்த்துக்கலாம். நான் புதினா வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே நம்ம 3 கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கோம். ஒரு கப்புக்கு 1.5 கப் தண்ணி மெஷர் பண்ணி 4.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. 1.5 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்ல தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த டைம்ல நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணி இல்லாம வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாம சேர்த்துக்கோங்க. அப்பதான் சாதம் வந்து குழையாம நமக்கு அளவா இருக்கும் தண்ணி. இப்ப அரிசியையும் சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணியும் அரிசியும் ஈக்குவலா வர அளவுக்கு ஒரு 2 செகண்ட் ஹை ஃபிளேம்லயே விட்டுருவோம். இடையில இடையில கலந்து விட்டுட்டே இருக்கணும். பாருங்க, நல்லா கொதிச்சு தண்ணியும் அரிசியும் நமக்கு ஈக்குவலா வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஸ்லோ ஃபிளேம்ல 10ல இருந்து 15 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். தோசைக்கல் மேல தம் போடுறதுனாலும் போட்டுக்கலாங்க. நான் ஸ்டவ்ல அப்படியே லோ ஃபிளேம்ல விட்டுருக்கேன். பாருங்க, ஒரு வாட்டி ஓபன் பண்ணி அடியில இருந்து கலந்து விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டேன். மறுபடியும் மூடி வச்சிருவோம். 10 நிமிஷம் கழிச்சு நான் ஒரு வாட்டி மட்டும் கலந்து விட்டுட்டேன். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அவ்வளவுதான், நம்மளோட நெய் சோறு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு அரிசியை எடுத்து நசுக்கி பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்கணும். நமக்கு ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கி வச்சுட்டு நமக்கு மேல் தாளிப்பு கொடுத்துக்கலாம். 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன் தாளிப்பு கரண்டியில. 7-8 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை ஆனோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு திராட்சை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சைய நம்ம சாதத்தோட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கடைசியா தாளிப்பு கொடுத்து கலந்து எடுக்கும் போது நல்ல மணமா நெய் வாசத்தோட நெய் சோறு செம்ம டேஸ்டா இருக்கும். அவ்வளவுதான், நம்மளோட டேஸ்டியான நெய் சோறு கம கமன்னு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. சாதம் எவ்வளவு உதிரி உதிரியா இருக்கு பாருங்க. நல்லா ஒட்டாம சூப்பரா பொல பொலன்னு இருக்கு. இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா சூப்பரா வரும். இந்த நெய் சோறோட non veg gravy, veg gravy, mushroom gravy, நம்ம செஞ்சிருக்கிற பிரியாணி கத்திரிக்காய் எல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்குங்க. கண்டிப்பா இது போல நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.